ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தம்பிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து யூனிஃபார்மே போட்டு, ஸ்கூல் யூனிஃபார்மு. அதுதான் இந்த வீடியோ பாருங்கள். புதுசாக வந்து இப்போ தான் தைச்சின்னு வந்துக்குது. ஷூ பாருங்கள், ஷூவு, ஷூ, ஷார்ட்ஸு. டை இன்னும் வரல. டை ஸ்கூலில் கொடுப்பாங்களாம்மா? பாப்பாவுக்கு வந்து ஒரே சிரிப்பாக இருக்குது. புது ஷூவு, புது ஷார்ட்ஸு, புது துணி. இவர் பார்த்தீங்கன்னா எங்கள் செல்லில் வந்து பிஸியாக இருக்கிறாரு. என்னப்பா?
வாடா அப்பு. அப்புக்குட்டி வாடா.
ஆ, போடு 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 போடுங்க. டைம் ஆகுது. ஆ ஆ.
அங்க பாரு சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
நாங்களாம் புது ட்ரெஸ் போடுறோம்னு சொல்லிடு.
போடுங்க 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 போடுங்க.
இங்க வா, ஸ்கூல் ட்ரெஸ் நாங்கள் புதுசாக போட்டு ஸ்கூலுக்கு போகிறேன் நான்.
லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா போட்டுட்டு காட்டுறேன் பாருங்க. இப்போ திரும்பி நில்லுங்க. ஆ, இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக யூனிஃபார்மு.
ஏய் நில்லுப்பா, மேலே பாரு, மேலே பாரு.
அழாத அழாத, என்னது கலந்துங்க நீங்கள் பாருங்க.
பேண்ட் வேணுமா?
ஆ, பேண்ட்டா?
பேண்ட் வேணுமா?
பேண்ட்லாம் இல்லை.
ஏய், ஸ்கூல் மிஸ் திட்டுவாங்க.
ஆஹா.
என் தம்பி இதான் ஃபர்ஸ்ட் நாள் ஸ்கூல் ட்ரெஸ்.
ஆஹா.
ஏ அப்பா அழகா இருக்கிறான். கண்ணு வைக்கிறா பாரு, கண்ணு வைக்கிறா சாமி. என் தம்பி கண்ணு வைக்கிறாளே.
இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. நேரம் அளந்து நில்லுங்க. ஆ, இங்கே வா, இங்கே வா.
பேண்ட் வேணுமா?
இங்கே பாரு, அழாமல் நில்லுங்க, அழாமல் நில்லுங்க. இங்கே பாருங்க ரெண்டு பேரா. ஏய் மேலே இங்கே பாரு, ரெண்டு பேரா. இங்கே பாருங்க, இங்கே பாரு, இங்கே பாருடா. ம், ஓகே, பாய். போங்க போங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாப்பாவுடைய பழைய வேன் வந்துருச்சு பாருங்க. இது போய் இந்த பழைய ஸ்கூல் வேனு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் லஞ்சு வந்து எல்லாம் ரெடி ஆகினே இருக்குது. காலையில் பாக்ஸுக்கு எல்லாம் போட்டுனே இருக்கிறாங்க. ரசம், இது பார்த்தீங்கன்னா எனக்கு. இது பார்த்தீங்கன்னா தம்பிக்கு லஞ்சு. அவன் இது எல்லாமே சாப்பிட்டுக்கிறானா?
யாருக்கு?
அவங்க பாட்டிக்கிட்ட காட்டுறதுக்கு போகிறாங்க பாருங்க. யாருக்கிட்ட சாமி காட்டுறீங்க? மயிலம்மா?
ஆஹா, ஸ்கூல் ட்ரெஸ் சொல்லவே இல்லை. ஸ்கூல் ட்ரெஸ் டை இல்லையாண்ணா? இது வேற மாதிரி தெரிஞ்சு செல்லுல கோடு கோடு அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் பிளைன் ஆகுது, நல்லா இருக்குது.
கண்டிப்பா.
சூப்பராக இருக்குது. நேற்று கொடுத்தாங்களா அந்த பெரியப்பா?
இன்னைக்கு விட்டுச்சு.
இன்னைக்கா?
இப்போ வந்து கொடுத்துட்டு போனார். துணி வேறு துணி போட்டுட்டாங்க.
ஆ ஆ.
போட்டுட்டு அதுக்கப்புறம்
என்ன பாரு,
நேற்று தான் தைச்சாங்க, நான் பார்த்தேன்.
டை இருக்கணுமே, டை கட்டினா தான் நல்லா இருக்கும்.
டை இன்னும் தரல. டை ஸ்கூலில் தான் தருவாங்களாட்டுக்குது என்னவோ.
ஏய், இதே மாதிரி ரோஹித்துக்கு மாதிரி அப்படியே சேம் மாதிரி இருக்குது.
டை கட்டணும். ஆமாம்.
ஆ?
ஆ, அழுக்காவாத வச்சுக்கினா தானே.
சூத்தா இருக்கவோ?
ஷூவும் அழுக்காவாத வச்சுக்கணும். தண்ணியெலாம் விட்டுறாத, ஷூவில் நாற்றடிக்கும். ஆ, பத்திரமா வச்சு,
மீன் தண்ணி படாது.
பத்திரமா வச்சுக்கணும்.
ம், சரி, பாங்க பாங்க பாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா காலை டிஃபன் வந்து முடிஞ்சாச்சு. இவங்களுக்கு சாப்பிட்றதுக்குள்ளே இவங்களுக்கு போதும் போதும் ஆயிரும் பாருங்க. எப்பா, ஃபோனு கீழே போட்டு ஃபோன் உடஞ்சி போயிடாதா? சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், டைம் ஆயிடுச்சு. வாங்கடா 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 வாங்கடா.
தனியான ஊத்துற அப்படின்னு இரு.
ம்,
இந்தா.
லஞ்ச் பேக் எங்கப்பா?
ஏ, வாங்க. அதே மாதிரி தான் சாயங்காலம் வரணும்.
சரி, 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 மாட்டுங்க, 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 மாட்டுங்க. ஏ, உன் பேக்கறா, உன் பேக்கறா. ஆ, ஆ, ஆ. ஆ, நட்றா, நட்றா, நட. அவன் பார்த்தீங்கன்னா அழுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். அவனது லஞ்ச் பேக் விட்டு. ம். ஏ, உந்த நோட் இல்லையாம்மா? ஆ?
அம்மா, ஏ பையனை தம்பிதாங்க. ஏய், அப்பா.
ஆ.
கூட சொல்லு.
ம்.
தம்பி அழுறான்.
ம்.
அவன்
ம்.
அப்படின்னு சொல்லு.
ம். இவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புறதே பெரிய இதாக இருக்குது, ஆ?
ஏய், மிஸ்ஸுக்கு ஞாபகமா சொல்லு.
ஆ, ஆ.
சாயங்காலமா நோட்டு கொடுக்க சொல்லு.
சொல்லிடுறேன், சொல்லிடுறேன்.
வா, வண்டி எடு. கூட பேக் எது?